கால்நடை வளர்ப்பில் நோயின் தாக்குதலிலிருந்து பாதுகாத்து ஆரோக்கியமாக வளர்த்தால்தான் வளர்ப்போருக்கு சீரான வருமானம் கிடைக்கும். குறிப்பாக மாடுகள் மற்றும் ஆடுகளை புற ஒட்டுண்ணி, அக ஒட்டுண்ணி என இரண்டு வகை ஒட்டுண்ணிகள் அவைகளை தாக்கி பெரும் சேதத்தை விளைவிக்கின்றன. இவற்றில் புற ஒட்டுண்ணிகள் எவ்வாறு கால்நடைகளை தாக்குகின்றன, அதன் அறிகுறிகள் என்னென்ன, அவற்றை கண்டறியும் முறைகள் மற்றும் ஒட்டுண்ணிகளின் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கும் வழிவகைகள் குறித்து திருநெல்வேலி மாவட்டம் ராமையன்பட்டி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மைய கால்நடை ஒட்டுண்ணியல் துறை இணை பேராசிரியர் டாக்டர் ஏ மீனாட்சி சுந்தரம் வழங்கும் ஆலோசனைகள்.
புற ஒட்டுண்ணிகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த புற ஒட்டுண்ணிகள் என்பவை வந்து கால்நடைகளுடைய உடலினுடைய மேற்பரப்பில் அல்லது வெளிப்புறத்தில் ஒட்டிக்கொண்டு இரத்தத்தை உறிஞ்சுவதோடு மட்டுமல்லாமல் கால்நடைகளுக்கு பல்வேறு தீங்குகளை ஏற்படுத்துகிறது. இந்த வகையான பூச்சி இனங்களை வந்து நம்ம புற ஒட்டுண்ணிகள் என்று சொல்கிறோம். புற ஒட்டுண்ணிகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்திங்கன்னா அதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கொசுக்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈக்கள், மூட்டைப்பூச்சி, தெள்ளுப்பூச்சி, பேன்கள், உண்ணிகள் மற்றும் சொறி உண்ணி ஆகியவை எல்லாமே வந்து இந்த புற ஒட்டுண்ணிகள் வகையை சாரும். இந்த புற ஒட்டுண்ணிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகளுடைய வளர்ச்சியை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் சிறிய குட்டிகளில் வந்து இறப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒட்டுண்ணி வகைகளாகும். இது எப்படி ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து அசுத்தமான கொட்டகை பராமரிப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல வந்து இவ்வளவு ஆடுகள் தான் அடைக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் வந்து ஆடுகளை அடைக்கிறது, அப்புறம் வந்து சுத்தமாக இல்லாமல் அதாவது இறந்த கால்நடைகளை வந்து அப்புறப்படுத்தாமல் விட்டுறது, அப்புறம் தீவனம் தண்ணீர் தொட்டிகளை வந்து கழுகாமல் விட்டுறது, இது எல்லாமே வந்து இந்த புற ஒட்டுண்ணிகள் பரவுவதற்கு வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த புற ஒட்டுண்ணிகளால் வந்து என்னென்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை வந்து மேய விடாமல் வளர்ச்சியை வந்து பாதிக்குது ஒன்று. ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இரத்தத்தை குடிப்பதனால் வந்து இரத்த சோகை ஏற்படுகிறது. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இரத்த ஒட்டுண்ணி நோய்களை வந்து பரப்புவதில் வந்து இது வந்து இடைநிலை காரணிகளாக செயல்படுகிறது. இது எல்லாமே வந்து இந்த புற ஒட்டுண்ணிகளால் வந்து கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய தீங்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரஸ் ஓவிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்கு புழு நோய். ஆடுகளுடைய இந்த ஈக்கள், அதாவது ஈஸ்ட்ரஸ் ஓவிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஈக்கள் வந்து இந்த ஆடுகளுடைய மூக்கு பகுதியில் வந்து அந்த லார்வா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இளம் புழுக்களை வந்து இட்டு செல்கிறது. இந்த இளம் புழுக்கனானது மேற்கொண்டு உள்ளே நகர்ந்து சில நேரங்களில் வந்து அது வந்து மூளையை அடையலாம். சில நேரங்களில் வந்து அந்த மூக்கு பாதையினுடைய சவ்வு பகுதியில் வந்து அலர்ச்சியை ஏற்படுத்தி சளி போன்ற திரவத்தை வந்து அது ஏற்படுத்துகிறது. ஸோ சில நேரங்களில் இந்த சளி வந்து பார்த்திங்கன்னா காய்ந்து மூச்சு விடுவதில் வந்து சிரமம் ஏற்படுகிறது. குறிப்பாக அதிகாலை நேரங்களில் ஆடுகள் நம்ம கவனிக்கும் பொழுது இந்த அறிகுறிகளோடு ஆடுகள் தென்படும். ஸோ இதை வந்து தவிர்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஈக்கள் உருவாகும் காலகட்டம், அதாவது ஜூன் முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வேப்பெண்ணெய் அப்படி இல்லைன்னா வந்து ரஃபாக்சனைன் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகளை வந்து நம்ம ஆடுகளுக்கு கொடுத்து நம்ம இது பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈப்புழுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய புண்களிலேயோ இல்லை வந்து உடலினுடைய மேற்பரப்பில் வந்து இந்த ஈக்கள் வந்து முட்டைகளை இட்டு செல்லும். இந்த முட்டைகளிலிருந்து அந்த லார்வா அப்படின்னு சொல்லக்கூடிய இளம் புழுக்கள் வந்து தோலை கடித்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திசுவை உண்டு புண்களை ஏற்படுத்துகிறது. ஸோ இதை வந்து தவிர்ப்பதற்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த டர்பன்டைன் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகளை வந்து கொண்டு சுத்தப்படுத்தி நம்ம வந்து இதை வந்து அந்த புண்களுக்கு தேவையான அந்த களிம்புகளை கொண்டு நம்ம இதை இதை ஆட்டலாம். அப்புறம் வந்து கண்டிப்பாக இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அந்த கொட்டகையினுடைய மண்ணை வந்து பெயர்த்து எடுத்து புதிதாக மண்ணை போடுவதன் மூலம் வந்து ஓரளவுக்கு இந்த புற ஒட்டுண்ணிகளின் தாக்கத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம்.
மேலும் விவரம் பெற டாக்டர் ஏ மீனாட்சி சுந்தரம் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.